ஜனாதிபதியாக வரப்போகின்றவர்கள் ஒரு சிங்கள உறுப்பினரே ஆவார். அவர் வருகின்ற பொழுது அவரோடு அதன் பிறகு அவர்களோடு கொடுக்கல் வாங்கலை செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்காகவே நாங்கள் சென்றோம், சரணடைந்தோம் என்று கூறுகின்றார். அதற்காக கூறுகின்றார்களா, அல்லது பெட்டிகள் கைமாறப்பட்டனவா, அல்லது வேறு ஏதாவது சலுகைகள் வழங்கப்பட்டனவா, அல்லது வேறு எதுவும் சலுகைகள் வழங்குவதாக கூறப்பட்டனவா என்பது யாருக்குமே தெரியாது. தமிழ் மக்களுக்கும் புரியாத புதிராகவே இருக்கின்றது. இவ்வாறு புதி புரியாத புதிர்களை போடுகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். சதாகாலமும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியுமா? முடியாது. இந்த நாட்டில் தேசிய பிரச்சனையை கூறி கூறியே, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி கூறியே, அதாவது பதிமூன்று பிளஸ் தருகின்றேன், சமஷ்டி தருகின்றேன், தனிநாடு தருகின்றேன், வடகிழக்கு இணைக்கின்றேன் என்பாரான கூற்றுக்களை கூறி கூறியே மக்களை ஏமாற்றியிருக்கின்றார்கள், வஞ்சித்திருக்கின்றார்கள்.